السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني ثمانية حجج، فإن أتممت عشرا فمن عندك، وما أريد أن أشق عليك، ستجدني إن شاء الله من الصالحين. وقال نبينا سيد البشر وخاتم الأنبياء محمد رسول الله صلى الله عليه وسلم: أعطوا الأجير أجره قبل أن يجف عرقه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்தருளும் அல்லாஹ் ஒருவனுக்கே கோடான கோடி புகழ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், பிரபஞ்சத்தின் பேரொளி, ஈருலகத்தின் தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அடிவுற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சுஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இந்த ஜும்ஆவுடைய அவையிலே குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வருடா வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் தொழில் என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியமானது. உலகத்தில் மனிதனுக்கு பொருளாதாரம் மிகவும் முக்கியமானது. அந்த பொருளாதாரத்தை சேர்ந்து நமக்கு சில பணியாளர்கள், உதவியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். பல வேலைகளை நான் மட்டுமே செய்வேன் என்று சொன்னால் அது முறை அல்ல. காரணம், சில வேலைகளில் பலு அதிகமாக இருக்கும். தனி நபரால் அந்த வேலையை செய்ய முடியாது. இரண்டு மூன்று நபர்கள் சேர்ந்தால்தான் அந்த வேலையை செய்ய முடியும். ஒரு ஐந்து நபர்கள் சேர்ந்தால்தான் அந்த வேலையின் பலு இலகுவாகும். தனி நபராக ஒருவர் வேலை செய்கிறார் என்று சொன்னால் அதிலே ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, அல்லது அந்த வேலையின் வீரியம் இருக்காது. சீக்கிரத்தில் அந்த வேலை முடிய வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. இரண்டு மூன்று நபர்கள் அல்லது ஐந்து நபர்கள் அல்லது ஏழு நபர்கள் இப்படி எல்லோரும் சேர்ந்து அந்த வேலையை செய்கிற போதுதான் வேலையின் வீரியம் இருக்கும், சீக்கிரத்திலும் அந்த வேலை முடியும், நல்ல இலாபமும் கிடைக்கும். குறிப்பிட்ட நேரத்திலே அந்த வேலை முடிந்து அதற்கான பொருளும் நமக்கு கிடைக்கும். அதற்கு சில பணியாட்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த பணியாளர்களை நாம் சேர்க்கிற போது, ஒரு முதலாளிமார்கள் வேலையாட்களை தேர்வு செய்கிற போது அந்த முதலாளிமார்கள் வேலையாட்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகள் இஸ்லாம் தெளிவாக அழகாக கற்றுத்தருகிறது. ஒரு முஸ்லிம் தனது பணியாளர்களை அற்பமாக கருதக்கூடாது. இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய வழிமுறை, ஒரு முஸ்லிம் தனது வேலையாட்களை அற்பமாக கருதக்கூடாது. என்னிடத்திலே வேலை செய்யக்கூடியவன் அவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது, அவன் கூலிக்கு வேலை செய்கிறான், அவன் கூலிக்கு மாரடிக்கிறான் என்று நாம் எண்ணக்கூடாது. அதே போல தகாத சொற்களால் அவர்களை ஏசக்கூடாது. வேலை செய்கிறார்கள், சரியா செய்யல, அல்லது மாத்தி செஞ்சிட்டாங்க, அல்லது தெரியல என்றால் அதிலே பொறுமை கார வேண்டும். அந்த எந்த வேலை அவர்களுக்கு தெரியவில்லையோ, எப்பா இப்படி செஞ்சா இது சரியில்லை, இப்படி செய்யுங்க என்று அவர்களை முறைப்படுத்த வேண்டும். தெரியாதவைகளை சரிபடுத்தி அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். எப்பா நீங்க செஞ்சிருக்கிறீங்க, இது சரியில்லை, இப்படி செய்யவும் கூடாது, ஆனா இப்படி செய்யுங்க என்று அவர்களை அந்த வேலையின் முறைகளை சொல்லித்தர வேண்டும். மாறாக நான் இப்படிதானே சொன்னேன், இப்படி செஞ்சிருக்கிற, உனக்கு மண்டையில அறிவில்லையா என்று அவர்களை அதட்டுவது, திட்டுவது, இது இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. எஜமானர்கள் பணியாட்களிடத்தில் அப்படி நடக்கக்கூடாது என்று சொல்கிறது. ஒரு நாள் இருப்பான், ரெண்டு நாள் இருப்பான், வேலைக்காக வேண்டி ஒரு மாதம் இருப்பான், அதுக்கு பிறகு போயிடுவான். அவர்களை கடுமையாக சாடுகிற போது, அவர்களை திட்டுகிற போது, எஜமான் எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாரு, தெரியலனா தெரியலன்னு தானே சொல்றோம், சொல்லித் தர மாட்டாரா, திட்டுறாரு, அடிக்கிறாரு, அவன் அந்த வேலையை வேணான்னு போயிடுவான். நாம் அதற்கான குற்றவாளிகளாக நாம் அல்லாஹ்விடத்தில் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே பணியாளர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தடித்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதே போல அவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடாது, அவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு சில உரிமைகள் உண்டு. நாம எப்படி அது போன்றுதான் அவர்களும். பெருமானார் சொன்னார்கள், அகுல் முஸ்லிம் அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர். அவர் எஜமானராக இருக்கட்டும், பணியாளராக இருக்கட்டும், அடிமையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, மனிதன் என்ற ரீதியில் அவர்கள் ஒன்றுபடுகிறார்கள். இவர்களுக்கு பசி வருதுன்னா அவர்களுக்கும் பசி வரும், இவர்களுக்கு உணர்வுகள் இருந்தால் அவர்களுக்கும் உணர்வுகள் இருக்கும். எனவே அந்த உணர்வுகளை காயப்படுத்தக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அப்படி காயப்படுத்துபவர்களையும் இஸ்லாமும் நபிகளும் வன்மையாக கண்டிக்கிறார்கள். பெருமக்களே, அதே போல வேலையாட்களை நாம் வைத்திருக்கிறோம் என்றால் அவர்களுக்கு அவர்களுடைய சக்திக்கு மீறிய வேலையை, பளுவை நாம் சுமத்தக்கூடாது. இருபத்தஞ்சு கிலோ தான் தூக்குவாங்களா, இருபது கிலோ கொடுக்கணும். அவர்களுடைய சக்திக்கு மீறிய பளுவை நாம் சுமத்தினால் நாம் குற்றவாளியா. இஸ்லாம் அதையும் கண்டிக்கிறது. இவன் வேலை தானே செய்யறான், இவன் ஐம்பது கிலோ தூக்குடா, அறுபது கிலோ தூக்குடா, இது அநியாயம், அக்கிரமம் என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்படி செய்யக்கூடாது, ஒரு முறை இருக்கிறது. எனவே தான் ஆரம்பத்திலே சொன்னேன், இஸ்லாம் முதலாளிகள், எஜமானர்கள், வேலைக்கு அமர்த்துபவர்கள், கூலியாட்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அழகிய வழிமுறைகளை நமக்கு அழகான துணியிலே பாணியிலே கற்றுத்தருகிறது என்று சொன்னேன். பெருமக்களே, குர்ஆன் சொல்கிறது, முதலாளிகளுக்கு தனது பணியாளர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற என்று அந்த வழிமுறையை சொல்கிற போது, முதல்ல நாம ஒருத்தரை வேலைக்கு அமர்த்துகிறோம் என்று சொன்னால் அவரிடத்துல அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன வேலை, அந்த வேலைக்கான கூலி எவ்வளவோ, எத்தனை வருஷம் எத்தனை மாசம் வேலை செய்யணுங்கிறது சொல்லிருக்கும்.
சொல்லிடணும். என்ன வேலைங்கிறதையும் தெளிவுபடுத்திடணும். அந்த வேலைக்கான கூலி எவ்வளவு? ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய், நான் பத்தாயிரம் ரூபான்னு சொல்லிடணும். ஒரு மாதத்திற்கு பதினஞ்சு ரூபா அல்லது ஒரு மாதத்திற்கு எட்டு ரூபான்னா அந்த ரூபாயையும் அந்த சம்பளத்தையும் நிர்ணயிக்க வேண்டும் குர்ஆன் சொல்கிறது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அவர்களை வேலை கூலி வேலைக்காக நியமிக்கிற போது என்ன வேலைங்கிறதையும் சொன்னாங்க, அந்த வேலைக்கான கூலி என்னவென்பதையும் சொன்னார்கள். சொன்னாங்க, எட்டு வருஷம் எனக்கு நீங்க கூலி வேலை பார்க்கணும். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட, எட்டு வருஷம் எனக்கு நீங்க கூலி வேலை செய்யணும். என்ன வேலை? ஆடு வச்சு கொடுக்கணும், ஆட்டம் பராமரிக்கணும், ஆட்டம் பராமரிக்கணும். எத்தனை வருஷம்? எட்டு வருஷம். அப்படி நீங்க தாராள மனசோடு பத்து வருஷம் ஆடு மேய்க்கிறீங்க. நான் சொல்றது எட்டு வருஷம். நீங்க பத்து வருஷம் அந்த வேலை செஞ்சு முடிக்கிறீங்கன்னு சொன்னா அதற்கான கூலி என்ன தெரியுமா? என்னுடைய ரெண்டு பெண் மக்களில் ஒரு மகவை உங்களுக்கு நான் திருமணம் முடித்து கொடுப்பேன், அதுதான் கூலி. இவங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா நபியை வேலைக்கு அமர்த்துவதற்கான காரணம் என்ன? தன்னுடைய பெண் பிள்ளைகளில் ரெண்டு பெண் பிள்ளைகள், ரெண்டு பெண் பிள்ளைகள்ல ஒரு மகளை திருமணம் முடித்து கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் என்ன செஞ்சாங்க? கூலி வேலை செய்ய சொன்னாங்க. எட்டு வருஷம் செய்யுங்க போர், அல்ஹம்துலில்லாஹ், நான் அதுக்கு மேல உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன் சொன்னாங்க. கால இன்னி உரீது அன் உன்கிஹக இஹ்தபனத்தைய ஹாத்தைன அலா அன் தஅஜுரனி, என்னுடைய ரெண்டு மகளில் ஒரு மகளை உங்களுக்கு நான் திருமணம் முடித்து கொடுக்கிறேன், எதற்கு? எனக்கு நீங்க என்ன செய்யணும்? கூலி வேலை செய்யணும். சமானிய ஹிஜஜின், எட்டு வருஷம். ஃபைன் அத்மம் அஷரன், நீங்க பத்து வருஷம் செஞ்சிட்டீங்கன்னா என்னுடைய மகளை நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருவேன்? திருமணம் முடிச்சு கொடுத்துருவேன். மாறாக ஒமா உரீது அன் அஷுக்க அலைக்க, உங்களை நான் இதை சிரமப்படுத்த மாட்டேன், நீங்க தாராளமா என்ன செய்யலாம், உங்களுக்கான வேலைகளை நீங்கள் ஈடுபடலாம். குர்ஆன் சொல்ல வருவது, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு பணியாளரை சேர்க்கிற போது என்ன வேலைங்கிறதையும் சொன்னாங்க. அந்த வேலையின் முடிவில் அந்த வேலைக்கான கூலி என்ன, சம்பளம் என்ன என்பதையும் தெளிவுபடுத்தினார்கள். இதுதான் இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய ஒரு வேலைக்கு நாம் ஒருவரை சேர்க்கிற போது அவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வழிமுறை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமனிஸ்தஜர அஜீரன் ஃபல்யுஅலிம்ஹு அஜ்ரஹு. இந்த ஹதீஸ் பைஹக்கில வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் ஒரு கூலியாளை வேலைக்கு சேர்க்கிறார் என்றால் என்ன வேலைங்கிறதையும் அந்த வேலைக்கான கூலி என்னங்கிறதையும் தெளிவுபடுத்திடட்டும்.
அஜ்ரஹு, இவ்வளவுதான் கூலி என்று சொல்லியிருக்கோம். சொல்லாம சேர்க்க வேண்டாம். அடுத்த ஹதீஸ்ல பெருமானார் சொல்றார்கள், அடுத்த ஹதீஸ்ல பெருமானார் தடை செய்தார்கள் என்று வருகிறது. அபுதாவுத் ஷெரீஃப்ல வருது, நஹா அனில் அனிஸ்திஜாரில் அஜீரி வலம் யுபையின் யானி ஹத்தா யுபையின் லஹு அஜ்ரஹு. ஒரு மனிதர் ஒரு கூலியாளை நியமிக்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு கூலி எவ்வளவு சம்பளங்கிறத என்ன செய்யல, நிர்ணயிக்கல, முடிவு செய்யல. என்ன சொல்லிட்டாரு? சில பேர்கிட்ட இருக்கக்கூடிய பழக்கம் அது. ஒரு வேலைக்குன்னு ஒருத்தரை நியமிக்கிறோம்னு சொன்னா, அவங்க நியமிக்கிறாங்கன்னு சொன்னா, எப்பா நீ வேலை செய், நீ எப்படி வேலை செய்யறதுங்கிறத பார்த்துட்டு நான் உனக்கு என்ன செய்யறேன், கூலி தர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது செய்யக்கூடாது. பெருமானார் அதை தடை செய்தார்கள். நீங்கள் ஒருவரை, ஒரு பணியாளரை நியமிக்கிறீர்கள், ஆனால் அதற்கான அந்த ஒரு மாதத்திற்கோ அல்லது இரண்டு மாதத்திற்கோ, அது இன்னைக்கு மாத கூலின்னு இருக்கு, வார கூலின்னு இருக்கு, தினக்கூலின்னு இருக்கு. எவ்வளவு கூலி ஒரு நாளைக்கு எவ்வளவு, இருநூறுவா இருநூறு ரூபா நான் உனக்கு கொடுத்துருவேன் இந்த வேலை, மாசத்துக்கு இவ்வளவு ரூபா கொடுத்துருவேன் இந்த வேலை, அப்படி வாரத்துக்கு இவ்வளவு ரூபா கொடுத்துருவேன். வார கூலியா இருந்தா அல்லது மாத கூலியா இருந்தா இவ்வளவு ரூபா தெளிவுபடுத்திடணும், தினக்கூலியா இருந்தா இவ்வளவு ரூபா அப்படி தெளிவுபடுத்திடணும். அப்படி தெளிவுபடுத்தாம நீ வேலை செய்ய, நீ எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துட்டு நான் உனக்கு கூலி தரேன், அது இஸ்லாம் தடுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடாது என்றார்கள். அப்படிப்பட்ட அப்படி நீங்க சொல்லி ஒரு பணியாளரை நீங்கள் நியமனம் செய்ய வேண்டாம், தடை செய்தார்கள் பெருமானார். அப்படியானால் முதல்லயே ஒரு பணியாளரை வேலைக்கு சேர்க்கிற போதே அவருக்கான வேலை என்ன, உனக்கு இதான் மூட்டை தூக்குற வேலை தான், அல்லது வர்ற கஸ்டமருக்கு இருக்கிற துணியினுடைய டிசைன் எடுத்து காட்டணும், அல்லது அந்தந்த செக்ஷன்ல துணியை வைக்கணும், கேஷ்ல இவ்வளவு பணத்தை வாங்கி போடணும், நீ இதை செய்யணும், இதை போய் வாங்கிட்டு வர, இந்த பொருளை நீ வாங்கிட்டு வரணும், இதை போய் நீ சேல்ஸ் பண்ணிட்டு வரணும், இந்த பொருளை எடுத்துட்டு போய் வேற கடையில போய் சப்ளை பண்ணிட்டு வரணும் அப்படின்னு ஒரு வேலையை ஒரு ஆளுக்கு நியமிக்கிறேன்னு சொன்னா, இதாப்பா ஒரு மாசம் உனக்கு இந்த வேலை, இந்த வேலைக்கு உண்டான கூலியை நான் உனக்கு மாசம் நான் தந்துடுவேன். மாத கூலியா இருந்தா மாசம், வார கூலியா இருந்தா வார கூலி எவ்வளவு தெளிவுபடுத்திடணும். தினக்கூலியாக இருந்தா டெய்லி கொடுக்குறீங்களா, ஐநூறு ரூபா கொடுக்குறீங்களா அல்லது முந்நூறு ரூபா கொடுக்குறீங்களா, டெய்லி உனக்கு முந்நூறு ரூபா கொடுத்துருவேன், டெய்லி உனக்கு ஐநூறு ரூபா கொடுத்துருவேன், இந்த வேலை செய்யணும், முடிஞ்சு போச்சு அப்படி சொல்லிடணும். நீ இன்னைக்கு வேலை செய்ய, காலைல இப்ப வந்திருக்கிறல, நைட்டு வரைக்கும் வேலை செய்ய, போகும்போது நீ எப்படி வேலை செஞ்சிருக்கிற, எவ்வளவு வேலை செஞ்சிருக்கிற பார்த்துட்டு நான் என்ன செய்யறேன், ஐநூறு கொடுக்குறதா அல்லது நூறை கொடுக்குறதா அல்லது கொடுக்காம விடுறதா நான் யோசிக்கிறேன் அப்படி சொல்லக்கூடாது. நான் சொல்லவில்லை, பெருமானார் தடை செய்கிறார்கள். நஹா அனிஸ்தி இஜார அஜீர், இப்படி நீங்க கூலியால பேசி முடிவு செஞ்சு நியமிக்கிறது தடை செய்தார்கள் பெருமானார், செய்யக்கூடாது. அப்ப நீங்க திடீர்னு கொடுப்பீங்க, கொடுக்காம இருப்பீங்க, ஒரு நாள் ஒரு மூடுல இருப்பீங்க, இன்னொரு நாள் வேற மூடுல இருப்பீங்க.
அவன் கண்ணு முன்னாடி வேலை செய்யற மாதிரி இருக்கும், பின்னாடி வேலை செய்யாத மாதிரி இருக்கும். அப்பா நீ பின்னாடி அவன் நல்லா வேலை செஞ்சிருப்பான், அவர் கண்ணு முன்னாடி சில வேலை செஞ்சிருக்க மாட்டான். அவன் கண்ணுக்கு பின்னாடி செஞ்ச வேலைக்கு யார் கூலி கொடுக்கறது? இப்படிப்பட்ட இந்த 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 வேலைகள் எல்லாம் இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படும் என்பதற்காக தான் பெருமானார் சொன்னார்கள், முன்னாடி பேசுறீங்க, கூலியால வேலைக்கு சேர்க்கும் போது பேசிட்டு அதற்கான கூலியை நீங்க கொடுத்துடணும். ஒரு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு கூலி பேசிருக்கிறீங்களோ, பத்தாயிரம் ரூபான்னு பேசிருக்கீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. பேசிட்டு அதுக்கு பிறகு குறைக்கிறது அதெல்லாம் கிடையாது. பேசி முடிச்சிருவோம், அதுக்கு பிறகு இல்ல நீ சரியான கொஞ்சம் குறை ஏற்படுத்திட்ட, அது செய்யற செய்யலைங்க, அதை சொன்ன நீ செய்யல, அதனால உனக்கு பத்தாயிரம் ரூபாய் சொன்னேன், அதனால வந்து உனக்கு ஏழு ரூபா தரேன், எட்டு ரூபா தரேன், ரெண்டு ரூபா எங்க போச்சு? நாம கொடுத்த வாக்கை சரியான முறையில பணியாளராக இருக்கிறார் என்பதற்காக வேண்டி மோசடி செய்யக்கூடாது. இது மோசடி, இது மகாபெரிய மோசடி, அப்படி செய்யக்கூடாது என்று இஸ்லாம் தடை செய்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்கிறார்கள். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல இப்படி சொன்னார்கள், நாளைக்கு மறுமையில அல்லாஹ் சொன்னதா சொன்னாங்க. அல்லாஹ் இப்படி சொன்னான் என்று சொல்லியே சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னானா, நாளைக்கு மறுமையில மூன்று மனிதர்களுக்கு எதிராக நான் வழக்காடுவேன். மூன்று மனிதர்களுக்கு எதிராக நான் வழக்காடுவேன். அந்த மூன்று மனிதர்களில் ஒருவன் வரஜுலுன் இஸ்தஅஜர அஜீரன் ஃபஸ்தௌஃபா மின்ஹு வலம் யுஅதி அஜ்ரஹு. ஒருத்தர் ஒரு வேலையால சேர்த்தாரு, அந்த வேலையாட்டுல இருந்து முழுமைய வேலையை புழிஞ்சு வாங்கிட்டாரு, ஆனா அதற்கான கூலியை கொடுக்கலன்னு சொன்னா இந்த இது அநியாயம். இந்த அநியாயத்திற்காக வேண்டி யார் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தாரோ அவருக்கு எதிராக நான் வழக்காடுவேன். யார் சொன்னா? அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் சொல்றான். அப்படியானால் வேலையை முழுசா வாங்கிட்டு அதற்கான கூலியை கொடுக்கல அல்லது கொஞ்சமா கொடுத்தோன்னு சொன்னா அவருக்காக வேண்டி அல்லாஹ் வழக்காடுகிறான் என்று சொன்னான். அவருக்காக வேண்டி அல்லாஹ் வழக்காடுகிறான் என்று சொன்னால் நாம் எப்படி பணியாளர்களை வழிநடத்த வேண்டும், அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறை இதிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அப்படியானால் உலகத்தில நாம பணியாளர்களிடத்துல வேலை செய்பவர்களிடத்துல வேலையாட்களை நாம எப்படி நடக்கிறோமோ அதன் அடிப்படையில் அல்லாஹ் நாளைக்கு மறுமையில நமக்கு கூலி கொடுக்கிறதா அல்லது தண்டிக்கிறதா என்பதை முடிவு செய்வான். பெருமக்களே, உரிய நேரத்தில வேலையாட்களுக்கு கூலி போய் சேரணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஅத்துல் அஜீர அஜ்ரஹு கப்ல ஐ யஜிஃப அர்குஹு. உழைப்பாளியின் வேர்வை உலரும் முன் அவருக்கான ஊதியம் கொடுத்தாக வேண்டும்.
உழைப்பாளி வேலை செய்யறாரு, வேர்வை சிந்தி வேலை செய்யறாரு. அவருடைய வேலை, அவருடைய வேர்வை உலர்வதற்கு முன்பாக, காய்வதற்கு முன்பாக அவருக்குரிய கூலியை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்றார்கள் பெருமானார். அதுல நம்ம கரெக்டா இருக்கணும். அப்பா இவ்வளவு வேலை செஞ்சு இவ்வளவு உழைப்பு உழைக்கிறிய, வேர்வை சிந்தி உழைக்கிறிய, இதற்கான கூலி இவ்வளவுதான், புடிச்சு போச்சு போ. அப்படியானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைப்பாளிகளின் முதலாளி என்ற ஸ்தானத்தில் இருந்து பெருமானார் எப்படி பணியாட்களை அவர்கள் வழி நடத்தினார்கள், பணியாட்கள் எப்படி நாம் பார்க்க வேண்டும் என்ற வழிமுறையை கற்றுத்தந்தார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நாம் எடுக்க வேண்டும். எல்லோருக்கும் சொந்தம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கள் உழைப்பாளிகளுக்கும் சொந்தம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, அதே போல பணியாளன் என்பதற்காக வேண்டி அவனுக்கும் சில வியாதிகள் வரதான் செய்யும், சில உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும். நமக்கு எப்படி ரத்தம் ஓடுது, அவனுக்கு அந்த மாதிரிதான் ரத்தம் ஓடுது. நமக்கு என்ன, நமக்கு மட்டும் ரத்தம் ஓடுது, பணியாட்களுக்கு சாக்கடை ஓடுதா? இல்ல, எல்லாருக்கும் ஒண்ணுதான். நீ எப்படி ஒரு மனுஷனோ அது மாதிரிதான் அவன் ஒரு மனுஷன். உனக்கு எப்படிப்பட்ட ஆசை ஆசாபாசங்கள் இருக்குமோ அவனுக்கும் அந்த ஆசாபாசங்கள் இருக்கும். தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு தான் ஒரு மாசம் மூணு நாள் ஜுரத்துல படுத்துட்டான். வேலை முக்கியமா ஜுரம் முக்கியமா? வேலை முக்கியமா லீவ் முக்கியமா? கேட்கக்கூடாது. சலுகை கொடுக்கணும். உங்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு தன்னுடைய உடலை வருத்தி வேர்வை சிந்தி வேலை செய்யறானா இல்லையா பணியாள், அதற்கு நீங்கள் இடம் கொடுத்தாக வேண்டும், லீவு கொடுத்தாக வேண்டும், சலுகை கொடுத்தாக வேண்டும். நோய்வாய்ப்பட்டு வீட்டுல படுத்துட்டானா வீட்டுக்கே போய் நலம் விசாரிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த ஒரு யூத சிறுவன் ஒரு நாள் நோய் உற்றான். ஒரு யூத சிறுவன் ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்தவன் நோய் உற்றான். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அந்த சிறுவன் எங்க போனா, என்ன ஆச்சு? சொல்லப்பட்டது, நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கே போனாங்க. யூத சிறுவனின் வீட்டிற்கே போய் நலம் விசாரித்தார்கள். அதுக்கு பிறகு நடந்தது வேற. அதுக்கு பிறகு இஸ்லாத்தை சொன்னார்கள். அந்த சிறுவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதெல்லாம் பிறகு உள்ள நிகழ்வு. இங்கு சொல்ல வருவது, ஒரு வேலைக்காரன் நோயால் படுத்திருக்கிறான் என்பதற்காக வேண்டி வேலை முக்கியமா, அவர் உடம்பு சரியில்லாம வீட்டுல படுத்திருக்கிறான் அது முக்கியமா?
லீவு முக்கியமா என்று பேர் கேட்காமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் நலம் விசாரித்தார்கள். அந்த வேலையாளுடைய உடலை அவர் போய் எப்படி இருக்கிறாரு, என்ன ஆச்சு, ஏதாச்சு, உடலுக்கு என்ன என்பதை அவர்கள் வீட்டிற்கே சென்று நலம் விசாரித்தார்கள். அவருக்காக வேண்டி துஆ செய்தார்கள் என்பதே ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய நிகழ்வு. இப்படிதான் ஒரு முதலாளிமார்கள் இருக்க வேண்டும். பணியாள் என்பதற்காக வேண்டி வேலையை கசக்கி பிழிவது என்பது அது அறவே கூடாத செயல், அப்படி செய்யக்கூடாது என்று பெருமானார் சொன்னார்கள். பெருமக்களே, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாட்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகிய பண்பை ஒரு மூன்று வார்த்தையின் மூலமாக சொல்லுவார்கள். என்ன சொல்றாங்க தெரியுமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாளிமார்களை பார்த்து, எஜமானர்களை பார்த்து என்ன சொல்றாங்க தெரியுமா? ஹும் இஹ்வானுக்கும், அவர்கள் உங்கள் சகோதரர்கள். அவங்களை நீங்க இலக்காரமா நினைக்காதீங்க, ஏளனமா நினைக்காதீங்க. நீங்க வேற, அவங்க வேற. நீங்க வானத்துல இருந்து குதிச்ச மாதிரியும் அவங்க வந்து ஏதோ ஒரு அசிங்கத்துல பிறந்த மாதிரி நினைக்காதீங்க. அவர்கள் உங்கள் சகோதரர்கள். ஹும் இஹ்வானுக்கும், அவர்கள் உங்கள் சகோதரர்கள். ஜஅலஹும் அல்லாஹு தஹத ஐதீக்கும், அல்லாஹ் அவர்களுடைய அதிகாரத்தை உங்கள் கரத்துல கொடுத்திருக்கிறான். அதனால நீங்க அதிகாரம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. மத்தபடி அவங்களை இலக்கமான பேசுறதோ அடிக்கிறதோ திட்டுறதோ இதெல்லாம் வச்சுக்காதீங்க என்றார்கள் பெருமானார். சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, ஃபஅத்இமூஹும் மிம்மா தஅக்குலூன, நீங்கள் எதை உண்ணுகிறீர்களோ அதை அவர்களுக்கு உணவாக கொடுங்க. நீங்க மட்டும் நல்லா பிரியாணி அடிக்கிறது, அவங்களுக்கு மட்டும் வெள்ளை சோறு கொடுக்கிறது, இது நியாயமற்ற செயல், இது அநியாயம். நீங்க மட்டும் நல்லா கரிசாலா தின்றது, அவங்களுக்கு பழைய சோத்தை கொடுக்கிறது, தண்ணி ஊத்தி தின்னு, இப்படி செய்யக்கூடாது. நீங்கள் எந்த உணவை, காஸ்ட்லியான உணவை உண்ணுகிறீர்களோ, அது கறி பிரியாணியாக இருக்கட்டும் அல்லது அதை விட உயர்ந்த உயர் ரக உணவாக இருக்கட்டும், நீங்கள் எதை உண்ணுகிறீர்களோ அதையே பணியாட்களுக்கும் கொடுங்கள். ஃபாத்திஐமூஹும் மிம்மா தஅக்குலூன். அடுத்து பெருமானார் சொன்னார்கள், வ அல்பிசூஹும் மிம்மா தல்பசூன, நீங்கள் எந்த உடையை அணிகிறீர்களோ அதையே அவர்களுக்கும் அணிய கொடுங்கள். நீங்க சுத்தபத்தமான காஸ்ட்லியான உடை அணிவீர்கள், அவங்களுக்கு மட்டும் கிழிஞ்சி போன துணியை கொடுக்கிறது, அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் எந்த உடையை அணிகிறீர்களோ, எந்த சட்டையை அணிகிறீர்களோ, அது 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 எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ அதே மாதிரி உயர் ரக புதிய ஆடை அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து பெருமானார் சொன்னார்கள், வேலையாட்களுடைய அவங்க அவங்களுடைய பளுவை தாண்டி நீங்க வேலை கொடுக்காதீங்க. வலா துகல்லிஃபூஹும் மா யக்லிபுஹும், அவங்களுடைய சக்திக்கு மீறிய பளுவை நீங்கள் சுமத்தாதீர்கள். அவங்க எந்த எத்தனை கிலோ தூக்குவாங்களோ, ஒரு இருபது கிலோ தூக்குவாங்கன்னு சொன்னா ஒரு முப்பது கிலோவை சாட்டி ஒரு ஐம்பது கிலோ தூக்கு என்று சொல்லி அவர்களை நீங்கள் சிரமப்படுத்தாதீர்கள். ஃபைன் கல்லஃப்துமூஹும் ஃபஐனூஹும். மாறாக அப்படி நீங்க அளவுக்கு மீறி அவர்களுக்கு பலுவை நீங்கள் சுமத்தினால் அவர்களுக்கு நீங்களும் சேர்ந்து ஒத்துழையுங்கள். அவங்க எந்த அளவுக்கு வெயிட்டு தூக்குறாங்களோ அது அவங்களுடைய சக்திக்கு மீறி இருக்குன்னு சொன்னா நீங்களும் அவங்களோடு சேர்ந்து பங்கு பெறுங்க, ஒத்துழைங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாளிமார்களுக்கு வேலையிலே சேர் யார் சேர்க்கிறார்களோ அவர்களுக்கு சொல்லக்கூடிய காட்டக்கூடிய வழி. இந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் நாம நம்முடைய பணியாட்களை வழிநடத்த வேண்டுமே தவிர தன் இஷ்டத்திற்கு அவர்களை வேலை வாங்குவதோ அல்லது கசக்கி பிழிவதோ அல்லது தடித்த சொற்களால் அவர்களை அவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்துவது என்பதே இது நபி வழிக்கு மாற்றமான செயல் என்பதை நாம் விளங்க வேண்டும். அவங்கதான் தப்பு செஞ்சிட்டாங்க, மனுஷன்னா வாழ்க்கையில தப்பு ஏற்படத்தான் செய்யும், அவர்களை மன்னித்து பழக வேண்டும், ஒருபோதும் தண்டிக்க கூடாது என்றார்கள் பெருமானார். லா யதுகுலுல் ஜன்னத சையுல் மலக்கா, பணியாளர்களிடத்திலே கடுமையாக நடந்து கொள்பவன், கெட்ட குணத்தோடு நடந்து கொள்பவன் சுவர்க்கம் செல்ல மாட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மாறாக அவர்களிடத்தில் எப்படி நடக்க வேண்டும்? தண்டித்து பழகக்கூடாது, மன்னித்து பழக வேண்டும். ஒரு சாமி கேட்டார், என் பணியாளனை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நாளைக்கு எழுபது முறை உன் பணியாளனை நீ மன்னி என்றார்கள். ஒரு தடவை மன்னிச்சிட்டா போருமே, ரெண்டு தடவை மன்னிச்சிட்டா போருமே, எதுக்கு எழுபது முறை மன்னிக்கிறோம்? அப்படி சும்மா சும்மா மன்னிச்சாதான் மன்னிக்கும் மனப்பான்மை வளரும் என்ற ஒரு தத்துவத்தை, ஒரு வழிமுறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு ஊட்டினார்கள். எனவே அதன் அடிப்படையில பணியாளர்களை கசக்கி பிழியாமல், அவர்களை திட்டாமல், அவர்களை அடிக்காமல், அவர்களுடைய சக்திக்கு மீறிய பளுவை சுமத்தாமல் அவர்களிடத்திலே நல்ல முறைகளை நடந்து கொள்வோம். அவர்களை அவர்களிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் இஸ்லாமும் நமக்கு எந்த பண்புகளை சொல்லி தந்திருக்கிறதோ அந்த பண்புகளோடு அவர்களிடத்திலே நாம் நடந்து கொள்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.